இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
சர்ச்சை நாயகன் பொன்முடி அவர்களுக்கு சாவுமணி அடித்த சென்னை உயர்நீதிமன்றம் பதவி பறிபோகிறதா? உச்ச நீதிமன்றத்துக்கு வழிகாட்டிய சென்னை உயர்நீதிமன்றம். ஏன்னா பொன்முடிக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடி இருக்கிறவங்க நீங்கள் உச்ச நீதிமன்றத்தை கூட நாடலாம் அப்படின்னு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் வழிகாட்டி இருப்பது அவருடைய பதவி தப்புமா என்ற கேள்வியே எழுகிறது. இதற்கிடையில் நம்ம பொன்முடி அவர்களுக்கு விழுப்புரம் தான் கோட்டை, அங்கே தான் அரசியல் செய்து கொண்டு இருக்கின்றார். ஆனால் கடந்த காலங்களில் கையை வச்சுக்கிட்டு சும்மா இல்லையா, இப்போ அவருக்கு எதிராக கட்சிக்காரங்க களம் இறங்கி இருக்கின்றார்கள். சூதும் வாதும் வேதனை செய்யும் இல்லையா? கடந்த காலங்களில் எவனை பழி வாங்கினாரோ பொன்முடி அவர்கள், அவன் இப்போ பொன்முடிக்கு எதிராக மாவட்டத்தில் இறங்கி பழிவாங்க ஆரம்பித்திருக்கின்றான். மொத்த சோழியும் பொன்முடிக்கு முடிகிறது. முதல்ல நீதிமன்ற விஷயங்கள், பிறகு விழுப்புரத்தில் பொன்முடிக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்கள், கடைசியில் உச்ச நீதிமன்றம் போவாங்களா போக மாட்டாங்களா, அதன் மூலமாக பதவி பறிக்கப்படுமா இல்லையா என்ற விஷயமெல்லாம் விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்பாக உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள், இதுவரைக்கும் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல ஜெகநாதன் என்கின்றவர் சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடுகின்றார். பொன்முடி அவர்கள் பேசின விஷயம் என்பது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். எவ்வளோ பேருடைய மனதை காயப்படுத்தியிருக்கும் என்ற விஷயமும் உங்களுக்கு புரியும். ஆனால் இதையெல்லாம் பார்த்த பிறகும் காவல்துறையானது பொன்முடி அவர்கள் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. கட்சி தலைமையை பொறுத்த வரைக்கும், ஏப்பா பொன்முடி நீ பேசுனது சரியில்லை, ஒரு மூணு மாதம் வரைக்கும் வாயை வச்சுன்னு சும்மா இரு, பொதுக்கூட்டங்களில் கூட கலந்து கொள்ள வேண்டாம், எலெக்ஷன் இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, எலெக்ஷன் நெருக்கத்தில் நீ பொதுக்கூட்டத்தில் கூட கலந்துக்கலாம், கட்சி கூட்டங்களில் கூட கலந்து கொள்ள வேண்டாம், கட்சி பதவி பறிக்கிறேன், ஏன்னா நீ பேசுனது அந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறது, யாரும் ஏற்றுக்கொள்ள முடியலை, கட்சிக்காரன் கூட உனக்கு ஆதரவாக முட்டு கொடுக்க முடியலை, அதனால் கட்சி பதவியை நான் பறிக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் துணை பொதுச் செயலாளராக இருந்தார். அந்த பதவியை பறித்து திருச்சி சிவா அவர்களுக்கு கொடுத்தாங்க. திருச்சி சிவா மட்டும் யோகியவான் என்று சொல்ல முடியாது. சர்ச்சைக்குரிய விஷயங்கள் வெளியானவர்களாகத்தான் இருக்கிறாங்க. திருச்சி சிவா தொடர்பான விஷயங்கள் கடந்த காலங்களில் கூட வெளியாச்சு. இருந்தாலும் எந்த மாதிரி பிறரை வந்து அவமதித்து பேசுவது கிடையாது திருச்சி சிவா. மக்கள்கிட்ட சம்பளம் வாங்கிக்கிட்டு, அதாவது மக்கள் வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கிக்கிட்டு அந்த மக்களுடைய நம்பிக்கையை கேவலப்படுத்தி பேசலாமா? விலை மாதரையும் வைணவ சைவத்தை வந்து ஒப்பிட்டு பேசலாமா? பிற மதத்தை அந்த மாதிரி பேச முடியுமா? பேசிய பிறகும் இது தீயாக பரவிய பிறகும் மக்கள் எல்லாம் என்னடா இப்படி பேசியிருக்கானே என்று யோசித்த பிறகும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கலை. அதனால் ஜெகநாத் என்கின்றவர் சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடுகின்றார். அப்படி நாடி தலைமை நீதியரசர் அமர்வில் முறையிடுகின்றார். பிறகு அந்த வழக்கானது ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி விசாரிக்கலாம் அப்படின்னு தள்ளி வைக்கப்படுகிறது. இதற்கிடையில் ஏப்ரல் ஏழாம் தேதி பொன்முடி அவர்களுடைய சொத்து குவிப்பு வழக்கு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். தொண்ணூற்றி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கின்றார் பொன்முடி அவர்கள். அந்த தருணத்தில் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தார் என்று சொல்லிட்டு ஒரு கோடியே முப்பத்தாறு லட்சம் ரூபாய் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தார் என்ற ஒரு வழக்கு. ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வந்த பிறகு பொன்முடி மீது அந்த வழக்கை போடுகின்றார்கள். அந்த வழக்கானது விழுப்புரம் மாவட்ட நீதிமன்றத்தில் நடந்துக்கிட்டே இருக்கிறது. திடீர்னு சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதியரசர் அவர்கள் விழுப்புரம் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய அந்த வழக்கை வேலூர் நீதிமன்றத்துக்கு மாற்றுகின்றார்கள். வேலூர் நீதிமன்றத்துக்கு மாற்றின அஞ்சே நாளில் வந்து பொன்முடி வழக்கானது தீர்ப்பு வாசிக்கப்படுகிறது. அதில் பொன்முடியும் அவங்க மனைவியும் எந்தவித தவறும் செய்யலை, இது அரசியல் பழிவாங்குதல் என்று சொல்லிவிட்டு அந்த வழக்கை தள்ளுபடி செய்கின்றார்கள். ஸோ இப்படி வேலூர் நீதிமன்றத்துக்கு மாற்றின அஞ்சே நாளில் தீர்ப்பா? வழக்கை படிப்பதற்கே வந்து அஞ்சு நாள் ஆகாதப்பா, அதற்குள்ளே எப்படி தீர்ப்பு சொன்னாங்க? என்னதான் விழுப்புரம் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரிக்கப்பட்டாலும் எப்படி விசாரித்தாங்க, யாரை யார் விசாரித்தாங்க, இந்த முழு விவரமும் நாம் வந்து பார்த்திங்கன்னா படித்து தெரிஞ்சுக்கணுமே. அதனால் வேலூர் மாவட்ட நீதியரசரை பொறுத்த வரைக்கும் ஐந்து நாளில் தீர்ப்பு வழங்கினதை நீதியரசர் ஆனந்த வெங்கடேசன் அவர்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியலை. இதில் நிச்சயமாக முறைகேடு நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிவிட்டு தானாக முன் வந்து அந்த வழக்கை எடுத்து விசாரிக்கிறாரு. ஸோ அந்த வழக்கு விசாரணை தான் ஏப்ரல் ஏழாம் தேதி வருகிறது. ஏப்ரல் ஏழாம் தேதி வருகின்ற பொழுது ஒரு வாதமானது வைக்கப்படுகிறது. என்ன வாதம் என்று சொல்லுகின்ற போது, விழுப்புரம் கோர்ட்டில் தாங்க வழக்கு நடந்துக்கிட்டு இருந்தது, ஆனால் நாங்கள் யாருமே வந்து விழுப்புரம் கோர்ட்டில் நடக்கக்கூடிய வழக்கை வேலூர் கோர்ட்டுக்கு மாற்றுங்க அப்படின்னு நாங்கள் யாரும் கோரிக்கை வைக்கவே இல்லை. தானாக முன் வந்து தான் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர் அவர்கள் மாற்றி இருக்கிறாரு. அதனால் இதுக்கு நாங்கள் எப்படி பொறுப்பாக முடியும் அப்படின்னு நம்முடைய பொன்முடி தரப்பானது வாதத்தை வச்சுது. என்னப்பா இது, நீங்கள் கேட்காம மாற்றிட்டாங்களா? சரி, ஒரு வழக்கை கேட்காம வேற ஒரு நீதிமன்றத்துக்கு மாற்றுகின்றார்கள் என்றால் அந்த வழக்கு தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய சில நீதிபதி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசித்திருக்க வேண்டும். அப்படி ஆலோசித்தார்களா? பிற நீதிபதி கிட்ட ஆலோசிக்காம இந்த வழக்கை தன்னிச்சையாக தலைமை நீதியரசர் அவர்கள் வேலூர் நீதிமன்றத்துக்கு மாற்றினாரா? அப்படி மாற்ற முடியுமா? அப்படி மாற்ற முடியும் என்றால் அதற்கான ஆவணங்களை கொடுங்க, நான் இந்த வழக்கிலிருந்து விடுவித்துக் கொள்ளுகின்றேன் அப்படின்னு சொல்லிவிட்டு தானாகவா மாற்றினாங்க? சரிங்க, அப்போது உங்கள் தரப்பு வாதங்கள் அத்தனையும் ஏப்ரல் பதினேழாம் தேதி வையுங்க அப்படின்னு அந்த வழக்கை தள்ளி வைத்திருந்தார்கள். அந்த வழக்கு தான் நேற்று விசாரணைக்கு வந்தது.
அந்த வழக்கை விசாரிக்க வேண்டிய நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் திடீரென பொன்முடி அவர்கள் பேசின அந்த காணொலியை நீதிமன்றத்தில் போட்டு காட்டுகின்றார் திமுகவுடைய வழக்கறிஞர்கள்கிட்ட. அந்த தருணத்தை ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் கேள்வி கேட்கின்றார். பாருங்க, பொன்முடி அவர்கள் இவ்வளோ ஆபாசமாக பேசியிருக்கிறாரு. வில்லில் இருந்து புறப்பட்ட அம்பு மாதிரி இந்த வீடியோ எல்லோர் இடத்திலும் போய் சேர்ந்திருக்கிறது. அதாவது பொன்முடி அவர்கள் பேசினது கருத்துரிமை என்று சொல்லாதீங்க. அவதூறுக்கும் கருத்துரிமைக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியலையா? மக்கள் வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கி கொண்டு இருக்கக்கூடிய பொன்முடி அவர்கள் வார்த்தையை அளந்து பேசணுமா இல்லையா? இவர் வாய் தவறி பேசியிருக்கின்றார், ஆவேசத்தில் பேசியிருக்கிறார் அப்படின்லாம் சொல்ல முடியலையே. திட்டமிட்டு பேசின மாதிரி தெரிகிறது, தெரிந்தே பேசின மாதிரி தெரிகிறது. என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் வந்து திமுக வழக்கறிஞர் பி எஸ் ராமன் கிட்ட கேட்குறாங்க. இதுவே ஒரு சாதாரண மனிதர் இது போன்ற சர்ச்சைக்குரிய விஷயமாக பேசிவிட்டிருந்தால் இந்நேரம் ஐம்பது வழக்காவது பாய்ந்திருக்குமா இல்லையா? சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர்களா அமைச்சர்கள்? உங்கள் எல்லாருக்கும் தெரியும், பொன்முடி அவர்கள் மீது சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை பெற்றார். மூன்று ஆண்டு காலம் அவங்க மனைவிக்கும் அவருக்கும் தண்டனை விதிக்கப்பட்டது. அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் போனார். உச்ச நீதிமன்றம் போன பிறகு அந்த தண்டனையானது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி நிறுத்தி வைக்கப்பட்டு அவருக்கு சில சிறப்பு சலுகைகள் வழங்கப்பட்டிருக்குது. அதில் ஒன்று தான் கண்ணியமும் நேர்மையும். ஸோ கண்ணியம் தவறி நடந்து கொண்டால் அவருக்கு வழங்கப்பட்ட சலுகையானது ரத்தாகும். இப்படி கண்ணியம் தவறி பேசியிருக்கக்கூடிய செயல்பாடுக்கு நாங்கள் உச்ச நீதிமன்றத்தை நாடலாம். ஏங்க இவரெல்லாம் நீங்கள் வந்து சிறப்பு சலுகை கொடுத்து அவர் அமைச்சராக தொடரலாம் என்று சொல்கிறீங்களே, இவர் வாயை வச்சுன்னு சும்மா இருக்க மாட்டாருங்க. அதனால் நீங்கள் தந்த சிறப்பு சலுகையை ரத்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்தையே நாடலாம். பாருங்க, பொன்முடி மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க? அது தொடர்பாக தமிழக டிஜிபி அவர்கள் வந்து காணொலி வாயிலாகவோ இல்லை திமுகவுடைய மூத்த வழக்கறிஞர்கள் வாயிலாகவோ நீதிமன்றத்துக்கு பதில் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் உத்தரவிட்டார். பிறகு நேற்று நாலே முக்கால் மணிக்கு வந்து காணொலி வாயிலாக ஆஜராவார் நம்முடைய தமிழக டிஜிபி அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் ஆஜராகலை. பிறகு திமுக மூத்த வழக்கறிஞர் பி எஸ் ராமன் அவர்கள் வந்து ஆஜரானார். பொன்முடி மீது ஐந்து வழக்குகள் பதியப்பட்டிருக்கிறது. சரி, ஐந்து வழக்குகள் பதியப்பட்டிருக்குது, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்றது தான் கேள்வி. உடனடியாக ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அஞ்சு வழக்கெல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டாம், ஒரே ஒரு வழக்கு மட்டும் எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா அஞ்சு வழக்கு என்கின்ற பொழுது எந்த வழக்கு வலுவானது அப்படின்னு சொல்லிட்டு போட்டியே வந்துடும். அதனால் இந்த வழக்கு வலுவிழுந்து விடும், நீத்து போயிடும். அதனால் ஒரே ஒரு வழக்கு கடுமையான பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா பதியணும். அந்த ஒரு வழக்கை தொடர்ந்து நடத்தணும், உரிய நடவடிக்கையை காவல்துறை எடுக்கணும்.
இப்போ சாமானியம் பேசியிருந்தா என்ன பிரிவு பதிவீங்க? அந்த பிரிவு அமைச்சர் மீது பதிய வேண்டும். இவங்கெல்லாம் சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் கிடையாது. இந்நேரம் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். ஆனால் நடவடிக்கை எடுக்கலை என்பதுதான் வருத்தத்துக்குரிய செயலாக இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, அவர் மீது எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை காவல்துறை மீது போடணும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு பாயும் என்று உத்தரவிட்டிருக்கின்றார். வருகிற ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி இவர் மீது என்ன வழக்கு பதிந்தீர்கள், என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு இந்த வழக்கை ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் தள்ளி வைத்திருக்கின்றார். மக்கள் பிரதிநிதிகளை பொறுத்த வரைக்கும் நேர்மையானவர்களாக இருக்கணும், கண்ணியமானவர்களாக இருக்க வேண்டும், எல்லோரையும் நம்பிக்கை மதிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இது உச்சநீதிமன்றமானது வழிகாட்டி இருக்கிறது. அதில் தவறுறவங்க மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஏற்கனவே தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. உச்சநீதிமன்றமானது வழிகாட்டி இருக்கின்ற அந்த விஷயத்தை எல்லாம் இதுவரைக்கும் காவல்துறை ஏன் கடைபிடிக்கல அப்படின்ற கேள்வியும் கேட்டாங்க. அதுக்கும் சேர்த்தே நீங்கள் பதிலளிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு பொன்முடி வழக்கை நாங்கள் தீவிரமாக கண்காணிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது, பொன்முடி மீது இவ்வளோ நாள் நடவடிக்கை எடுக்காததே வருத்தமாக இருக்கிறது. இவருக்கு கொடுக்கின்ற தண்டனை வேற யாருமே பேசக்கூடாது அப்படின்ற ரேஞ்சுக்கு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார். ஸோ பொன்முடிக்கு நேரம் சரி கிடையாது. இப்போ உயர்நீதிமன்றத்தை நாடன ஜெகநாத் அவர்கள் பொன்முடி அவர்களுக்கு சிறப்பு சலுகை வழங்கி அவர் அமைச்சராக தொடர்கின்றார். அவர் கண்ணியமோ நேர்மையோ கடைபிடிக்கவில்லை. அதனால் அவருக்கு தந்த சலுகையை ரத்து பண்ண சொல்லி உச்சநீதிமன்றத்தை நாடலாம் என்று உத்தரவிட்டு இருப்பதனால நிச்சயமாக ஜெகநாத் அவர்கள் ஏங்க பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி பேசியிருக்கிறாருங்க அப்படின்னு போய் முறையிட்டார் என்றால் நிச்சயமாக இவருடைய பதவி பறிக்கப்படும். அப்படி இல்லை, தொடர்ச்சியாக பொன்முடி சுற்றியே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. அதிமுக காரங்களும் சட்டமன்றத்திலே வந்து பொன்முடி மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்கப்பா, பொன்முடி அப்படி பேசலாமா, அதனால் சட்டமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு கட்சியாக பொன்முடிக்கு எதிராக களத்தில் இறங்கி போராடுகின்றார்கள். பொன்முடி விஷயமானது எலெக்ஷன் வரைக்கும் கொண்டு போவாங்க போல இருக்குது. அதிமுக மகளிர் அணி போராடினாங்களா, அடுத்தது பாஜகவினர் தமிழ்நாடு முழுவதும் போராட போகிறாங்க. அதனால் பொன்முடி விஷயமானது அவ்வளோ இலகாக முடிவுக்கு வராது போல் இருக்கிறது. திமுகவும் திமுக சார்புடைய ஊடகங்களும் எதை எதையோ சொல்லி திசை திருப்புகின்றார்கள். ஆனால் அது நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு சர்ச்சையாகிறது. இப்படி தொடர் சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா நம்ம பொன்முடி அவர்களுடைய அமைச்சர் பதவியை பிடுங்கினா தான் சரியாக இருக்கும் அப்படின்றது திமுக தலைமையினுடைய எண்ணமாக இருக்கிறது. ஏன்னா நீதிமன்றமே வந்து இவர் அமைச்சராக தொடரலாமா, மக்கள் வரி பணத்தில் சம்பளம் வாங்கிக்கிட்டு மக்களுடைய நம்பிக்கைக்கு எதிராகவே இவர் பேசலாமா அப்படின்னு கேள்வி கேட்டிருப்பதனால இந்த சர்ச்சை முடிவுக்கு வரணும்னா அவருடைய பதவியை பறித்தாதான் சரியாக இருக்கும் அப்படின்றது திமுகவுடைய தலைமை எண்ணமாக இருப்பதாக தகவல் தெரிகிறது. இதற்கிடையில் பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் விழுப்புரம் மாவட்டம் என்றால் நாம தான், நமக்கு பிறகு நம்முடைய மகன்தான் அப்படின்னு சொல்லிவிட்டு தன்னுடைய மகனை முன்னிறுத்த வேண்டும் என்று அரசியல் செய்து கொண்டு இருந்தார் விழுப்புரத்தில். அதனால் அங்கே யாருமே வந்து வளர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இது தலைமைக்கு போய் சேர்ந்தது. இப்படி பொன்முடி தான் அடாவடி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு பார்த்தா அவங்க மகனும் அடாவடி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரா அப்படின்னு சொல்லிவிட்டு பொன்முடி மகனுக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் என்ன பொறுப்பு கொடுத்துருந்ததோ தலைமை, அது அத்தனையும் பிப்ரவரி மாதம் டக்குன்னு பிடுங்கி போட்டாங்க. அடடா, நம்முடைய மகனுக்கு இருந்த பொறுப்பை பிடுங்கிட்டாங்களே, நாமளாவது தக்க வைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு பொன்முடி அவர்கள் கவனமாக காய் நகர்த்தி கொண்டு இருந்தார். நாம் எடுக்கின்ற நல்ல பேரானது நம்முடைய மகனுக்கு அடுத்தது அந்த பதவி வந்து சேரும், மாவட்ட அளவில் ஒரு பொறுப்பு வாங்கணும், இல்லை மாவட்ட செயலராவது ஆக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாரு. தனக்கு பிறகு தன் மகன் கோல வச்ச வேண்டும் என்று சொல்லிட்டு. ஆனால் இப்படி தன் மகனை முன்னிறுத்தக்கூடிய அந்த சூழ்நிலையில் மகனுக்கு போட்டியாக இருக்கக்கூடிய லட்சுமணன் என்ற நபரை அரசியல் ரீதியாக பழி வாங்குறாரு. இந்த விஷயமானது தலைமைக்கு தெரிந்தது. வானூர் தொகுதியில் வெற்றி பெறுகின்றார் லட்சுமணன் என்கின்றவர். உடனடியாக அந்த பகுதியில் கட்சியை பலப்படுத்த வேண்டும். ஏன்னா விழுப்புரம் பகுதி என்பது முழுக்க முழுக்க சி வி சண்முகம், இன்னொன்று பாமக, இன்னொன்று எடப்பாடியினுடைய கோட்டையாக இருக்கிறது. அதனால் விழுப்புரம் நம்முடைய பொன்முடி அவர்களை மட்டும் நம்பிக்கிட்டு இருந்தால் கைவிட்டு போயிடு என்பதனால அந்த பகுதியில் இன்னொருத்தருக்கு யாருக்காவது முக்கியத்துவம் தரணும் என்பதற்காக வானூர் மற்றும் விழுப்புரம் டவுனு இவை இரண்டையும் சேர்த்து மத்திய மாவட்டமாக திமுக தலைமை அறிவித்து அங்கே லட்சுமணன் அவர்களை வந்து மாவட்ட செயலாளராக நியமிக்கின்றார்கள். ஸோ இப்படி மாவட்ட செயலாளராக அறிவித்த உடனே பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த லட்சுமணனுக்கு எதிராக காய் நகர்த்துகின்றார். இப்படி மாவட்ட செயலாளராக அறிவிச்சிட்டாங்களே, அப்போ லட்சுமணன் போயிட்டு முதலமைச்சரை சந்தித்து வாழ்த்து பெறணுமா இல்லையா, நன்றி சொல்லணுமா இல்லையா, அதுக்கு போறாரு. அப்படி போகின்ற பொழுது அவர் கூட யாருமே போகக்கூடாது, செல்வாக்கு இல்லாத நபர் தான் இந்த லட்சுமணன் அப்படின்னு தலைமைக்கு தெரியணும் என்பதற்காக யாரும் போகக்கூடாது தொண்டர்கள் கட்சி நிர்வாகின்னு சொல்லிவிட்டு நம்முடைய பொன்முடி அவர்கள் வந்து அதிரடி உத்தரவு போட்டு எஸ்பி லட்சுமணனுடன் வந்து ஒரு மூன்று பேர் மட்டும் போய் ஸ்டாலின் அவர்களை சந்திச்சுட்டு வந்தாங்க. ஸோ மாவட்டத்தில் தனக்கு எதிராக காய் நகர்த்துகின்ற பொன்முடியை எந்த தருணத்தில் வீழ்த்தலாம் அப்படின்னு பார்த்தவர் இன்னைக்கு கட்சி பதவி போய்விட்டது. இரண்டாவது, கட்சி கூட்டங்களையும் அவர் கலந்து கொள்வது கிடையாது. அது மட்டும் கிடையாது, இப்போ அமைச்சர் பதவி இருக்குமா இருக்காதா என்ற ஒரு நிலை இருக்கிறது. ஸோ இந்த தருணத்தில் பொன்முடிக்கு எதிராக எஸ்பி லட்சுமணன் அவர்கள் காய் நகர்த்தல் செய்கின்றார். ஸோ விழுப்புரம் மாவட்டமே வந்து பொன்முடிக்கு எதிராக இருக்கின்ற மாதிரியான ஒரு சித்தரிப்பு உருவாக்குகின்றார்கள். ஏன்னா கடந்த காலங்களில் கை கால விஷயம் சும்மா இருந்தால் தானே, இப்போ அவருக்கு எதிராகவே கட்சிக்காரங்க சதி வேலையில் ஈடுபடுவதனால இப்போ விழுப்புரத்தில் தன்னுடைய செல்வாக்கு சரிந்து போய்விட்டு இருப்பதை உணர்ந்த பொன்முடி அவர்கள் தலைமை கிட்ட வந்து கெஞ்சிறாராம், தயவு செய்து அமைச்சர் பதவியில் மட்டும் இருந்து எடுத்துடாதீங்க, அதற்கு பிறகு நான் விழுப்புரத்தில் தலையே காட்ட முடியாது, ஒரு மூணு மாதத்தில் எல்லாவற்றையும் சரி செய்கின்றேன், மீண்டும் இழந்த என்னுடைய செல்வாக்கை மீட்டெடுக்கின்றேன், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துங்க அப்படின்னு ஸ்டாலின் கிட்ட சொல்லியிருக்கின்றாராம். ஆனால் விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய கட்சிக்காரங்க விடாமல் அடிக்கிறாங்களாம். ஸோ கட்சிக்காரங்களுடைய காய் நகரத்திலானது பொன்முடிக்கு எதிராக எப்படி வேலை செய்ய போகுதுன்னு தெரியல. நீதியரசர் ஆனந்த வெங்கடேசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இதுவே சாதாரண மனிதன் பேசியிருந்தா சும்மா விட்டுருப்பீங்களா? அவர் மீது நடவடிக்கை எடுங்கப்பா, அப்படி நடவடிக்கை எடுக்கலைன்னு வச்சுங்களேன் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ பொன்முடிக்கு எதிராக நீதிமன்றம் உத்தரவிட்டு இருப்பதனால காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்து தான் ஆக வேண்டும். பொன்முடி அவர்கள் தப்பிக்கவே முடியாது. சர்ச்சைக்கு முடிவு கட்ட வேண்டுமென்றால் அமைச்சர் பதவியை பறித்தால் தான் சரியாக இருக்கும் அப்படின்றது திமுக தலைமையுடைய எண்ணம். ஆனால் நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகு பறித்தால் அது இன்னும் பிரச்சனைக்கு உள்ளாகும். அதனால் நம்மளே முன் வந்து நம்ம பொன்முடி அவர்கள் பேசினது எவ்வளோ தீவிரமான விஷயம் என்று உணர்ந்து நாமளே நடவடிக்கை எடுத்த மாதிரி இருக்க வேண்டும். பெண்களுக்கு எதிராக யார் பேசினாலும் சரி, பிற மதத்துக்கு எதிராக யார் பேசினாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ நாள் கட்சி உழைத்தாலும் சரி, சகித்து கொள்ள மாட்டோம். திமுக மட்டும்தான் பெண்களுக்கும் பிற மதத்தினருக்கும் ஆதரவானவர்கள், பாதுகாப்பானவர்கள் காட்டுவதற்காக பதவியை பறிப்பதற்காக களம் இறங்கி இருக்கின்றார்களாம். பொன்முடி இடத்துல பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருக்கிறதாம். பொன்முடி என்ன சொல்ல போறார் திமுக தலைமைக்கு அப்படின்னு தெரியல. பதவியை பறிக்கின்ற தருணத்தில் பொன்முடிக்கு திமுக என்ன வாக்குறுதியை கொடுக்க போகுதுன்னு தெரியல. அந்த வாக்குறுதி பொன்முடிக்கு நம்பிக்கை ஏற்படுத்தினால் பதவியை பொன்முடி அவர்களே ராஜினாமா செய்வார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்னன்னு பார்க்கலாம், பொறுத்து வந்து. மொத்தத்தில் சர்ச்சையாக பேசுகிற நாயகனுக்கு இப்படி ஒரு சாவுமணி அடிக்கப்படும் என்பதெல்லாம் யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. என்ன பண்ணுறதுங்க, எதுவுமே நிரந்தரம் அல்ல, எல்லாம் நிரந்தரம் என்று சொல்லிவிட்டு ஆடாத ஆட்டம் ஆடுறாங்க. கடைசியில் ஆபத்து வந்து சேருகிறது. சரிங்க, இந்த வீடியோ பற்றி எனக்கு கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.